TOP Paris Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் சிவம். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் பொன்னண்ணே. புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரி, ஓகே. இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வந்து லாக்குருணை சிவன் கோயிலுக்கு வந்து நிற்கிறோம். லாக்குருணை சிவன் கோயிலில் வந்து காலை முதல் இன்று வரைக்கும் மக்கள் வந்து கூட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் வந்து இந்த நொடியில் வந்து நாங்கள் ஒரு ஆலயத்தை சுற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம். அதில் சிறப்பாக என்னன்னு சொன்னால், இந்த வீடியோ எடுக்க முதல்ல எனக்கு நடந்த சம்பவம் வந்து ஆலய குருக்கள், பிரதான குருக்கள் என்னை ஆலயத்து மூலஸ்தானத்தில் அழைத்து சிறப்பு பூசை ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அத்தோட வந்து எனக்கு இந்த மாலையை வந்து ஐயா அணிவித்திருந்தார். அந்த மாலையை தான் என்னுடைய மகள் இந்த காலத்தில் போட்டிருக்கிறேன். எல்லா சிறப்பும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும். அடுத்த குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு TOP Paris Tamil வந்து தனது சிறந்த சேவையை செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அதில் முதலாவது ஆண்டாக இருக்கட்டும். பாப்போம், வாங்க ஆலயத்தை ஒருக்கா சுற்றி பார்ப்போம்.
பொன்னானி.
ஒன்னு ஒன் சத்து 2 million சை.
சும்மா உங்களை பார்க்க வந்தேன்.
ஓகே, நன்றி ஐயா. போட்டோ எடுத்துருக்கு. ம், ஓகே. பொண்ணு எங்க நிற்கிறீங்க? கோயிலுக்கு குடும்பத்தோட வந்தீங்களா? என்ன படிக்கிறீங்க? எத்தனையாம் வகுப்பு படிக்கிறீங்க? ஆலயத்தை வந்து நாங்கள் இப்பொழுது ஒரு சுத்து சுற்றி வந்துட்டோம். இது ரெண்டாவது சுத்து. ஆலய வழிபாடுகள் வந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய பூசை வந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்ணா வணக்கம். வணக்கம் பொண்ணே. நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா. வணக்கம் பொண்ணே. வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் பொண்ணே. நன்றி. ஸ்ரீ சிந்தாமணி விநாயகர். முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் மிகவும் அழகாக காட்சி தருகின்றார். ஸ்ரீ வள்ளி தேவஸ்தான சமேச சிங்கார வேலன். பொண்ணே பொண்ணே தம்பி வாங்க. பொண்ணே பொண்ணே வணக்கம் அண்ணா.
புது வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. சொல்லுங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பொண்ணே
புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நன்றி.
என்ன பழைய
இவர் வந்து என்னுடைய நீண்டகால நண்பன்.
ம் உண்மைதான்.
ஒரு 8 வருஷத்துக்கு முன்னுக்கு டிக்டாக் வலைத்தளத்தை உருவாக்கி இவருடைய வலைத்தளங்களுடைய நிறைய டிக்டாக்கை பார்த்துருச்சு நாங்கள் வளர்ந்து நாங்கள் இருந்தாலும் எங்களுடைய வளர்ச்சி அபரிதமானது.
ஐயோ ஐயோ, அப்படியா? ஓகே, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
எப்படி எங்களுடைய டிக்டாக் வலைத்தளம் போய் கொண்டிருக்கு?
இந்த கோல் சும்மா வேற விஷயம் போகுது.
எங்களுடைய அது எப்படி போகுது?
உங்களோட சூப்பர், எல்லாரும் பார்க்குறாங்க, நல்லா இருக்குது, நல்லா செய்யுங்க, நல்லா இருக்கு.
ஆ ம் அதாவது கடந்த கால எங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரிந்தானே, அது இந்த முன்னேற்றம் ஏதாவது இதுல இருக்கா?
ம்
இந்த சிறப்பு
இப்போ முன்னேற்றம் அன்றைக்கு நான் சாஸ்திர லகார்கிட்ட போனால் ஒரு ரெண்டு மூணு கூட டிடெக்டாக பார்த்து வந்தேன். என்ன சும்மா ஆசைகள் பார்க்க நல்லா முன்னேறிட்டீங்க, வாழ்த்துக்கள், சந்தோஷமா இருக்கு.
அப்படியா? ஆ நன்றி நன்றி நன்றி.
என் ஃப்ரெண்ட் எப்படி வர்றாரு?
என் ஃப்ரெண்டு எங்களுடைய இன்றைக்கு வந்து 25 வருஷ நட்பு இல்லையா?
உண்மைதான்.
2022. இன்றைக்கு உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு உங்களுடைய குடும்பம் சார்பாக ஆலயத்தில் இருந்து. சரியா?
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி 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 சிவன், நன்றி சிவன்.
நன்றி நன்றி நன்றி
எப்பவும் சிவன் சிவனுடன் இருப்பார்.
ஓகே.
நன்றி. ஆ
ஓம் சாம்ப பரமேஸ்வர பிரசாத பலசித்தியர்த்தம். ஓம் புது வருஷ வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சிவனுடைய லாக்கூர்ண அருள்மிகை சொர்ணாம்பிகை சமேத சொர்ணலிங்கேஸ்வர சுவாமி ஆலயத்தில் வந்திருக்கிற அடியார் அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக இங்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்க்கை தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும். வந்திருக்கிற அடியார்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய சிவனே நடித்துக் கொண்டிருக்கிற அடியார்களுக்கும் ஆலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு நல்லாண்டாக அனைவருக்கும் அமைய வேண்டும் மனசார பிரார்த்திக்கிறோம்.
மாலா நிறுவனத்தினர். எண் 60 ரூ லூய் பிளாங், பாரிஸ் 10.
நம்ம பார்வதி யூடியூப் எடுத்த நம்ம அண்ணன் அவர்களுக்கும் இது ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்கு எல்லா விதத்திலும் நல்லா உதவி செய்கிறார். அவரும் நல்லபடியாக வாழணும், சிவபெருமானுடைய அருளால் சூட்சமாக நோய் நொடி இல்லாத நல்லபடியாக இருக்கணும் மனசார பிரார்த்திக்கிறோம். நம்ம பார்வதி பாரிஸ் தமிழ் என்ற வாழ்க்கைக்கு இன்னைக்கு திருப்பி 3ஆம் தேதி இருமுடி கட்டுற வைபவம் இருக்குது.
பார் பார்.
வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இன்னைக்கு நேரம் ஐயப்ப சுவாமி பூஜை இருக்குது. 12ஆம் தேதி அன்னைக்கு திருவம்பாக உற்சவம் இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து விசேஷங்கள்லாம் இந்த ஆலயத்தில் நடக்கிறது. அடியார்கள் அனைவரும் அனைத்து விசேஷங்களும் கலந்து கொண்டு எல்லாருக்கும் நபீஸ் தமிழ் தம்பிக்கு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வங்களும் கொடுத்து சிவன் நல்லுடைய அப்பப்போ வந்து கோயிலுடைய நியூஸுக்கெல்லாம் போட்டு எல்லாருடைய மனதிலையும் அருள் பாலிக்க வேண்டும். எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கிறது ரொம்ப பிரியமான விஷயம். ஆலயத்தில் சார் அவருக்கு ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம பார்வதி பதியின் பிரசாந்தம். ஓம் சிவாய நம.
பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் முறையா போற்றி. எல்லாருக்கும் போனண்ணி போன் சாந்தி. கடந்த காலத்துல என்னென்ன பிளாக் சாரம் இருக்கோ எல்லா சாரையும் இந்த சிவபெருமான் நீக்கி, சிவ விநாயகர் எப்படி தேங்காய் உடைச்சி இந்த பல காரியங்கள்லாம் தடைப்பட்டிருக்கோம். போன வருஷம் இந்த எல்லாரும் மனசுல நினைக்கிற அந்த இடர்பாடுகள்லாம் நீக்கி இந்த வருஷம் புது வருஷமா தொடங்கணும். எல்லாரும் சிவன் அனுகிரகம் பண்ணுவார். இந்த ஆயில் எப்போ இந்த ஆலயம் எப்போதும் திறந்திருக்கும். எல்லாருக்கும் போன் அன்சி போன் சாந்தி.
நன்றி.
பொன்னலிங்கேஸ்வர சுவாமி ரோகரம்.
பிரியாய நம. பரமேஸ்வர சுவாமி அஸ்து தீர்க்காயுஷ்யமஸ்து. நல்லபடி போகணும் சாமி. நல்ல சந்தோஷம். எடுத்து எல்லாருக்கும் விசேஷ பண்ணுறதுக்கு ஆலயத்தின் சார்பாக நன்றி கலந்த வார்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மகாதேவா நாகநாத.
ஸ்ரீவர்ச்சஸ்யமாயுராரோக்கியம் க்ஷேமமானந்தது சொர்ணாம்பிகா.
புது வருட வாழ்த்துக்கள்.
பொன்னண்ணி நன்றி.
உங்களோட வீடியோ பார்த்து.
அப்பா பார்த்துக்கணும். சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். ஓவா ஓவா.